டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எது நிர்ணயிக்க போகிறது என்றால் மது ஊழலும் மணல் கொள்ளையும் தான் நிர்ணயிக்கப்பட போகிறது. வெறும் வெற்று விளம்பரத்திலான அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த வெற்று நிதிநிலை அறிக்கை பிரதிபலிக்கிறது.
மேடம், இப்போ வெளி மாநிலத்துக்கு போறாங்கன்னு சொல்றீங்க, சப்போர்ட் கேட்கறது
மொத்தமா பட்ஜெட் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க மேடம் டோட்டலா?
வெற்று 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 பட்ஜெட், வெற்று நிதிநிலை அறிக்கை, ஒன்றுமே இல்லை அதுல.
தானே போறாங்க. இன்னைக்கு இந்த இப்போ வெளி மாநிலத்துக்கு போறாங்கன்னு சொல்லி மோடி வந்து தமிழகத்துக்கு எத்தனை முறை வந்தாரு? அது மாதிரி ஒரு சர்வதேச அவங்க.
மோடி வந்து தம் இந்தியாவே ஆள்றாருங்க. உங்க மாநிலத்தில் உள்ள பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு. என் வீட்டுக்குள்ள ஆயிரம் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. நான் பக்கத்து வீட்டு சண்டையை தீர்க்க போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஊர்ல எல்லாம் நல்லா நடந்துருச்சா? இன்னைக்கு பென்ஷன் இல்லாம எல்லாரும் நீங்க பென்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அது நீங்க கொடுக்கல. இன்னைக்கு மின் கட்டணத்தை இரண்டு முறைக்கு ஒரு முறை மாற்றி அமைப்பேன்னு சொன்னீங்க, அது கொடுக்கல. நூறு ரூபாங்க கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, சாமானிய மக்களின் அன்றாட சமையலுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆனது? இன்னைக்கு பாலியல் தொந்தரவுகள், இன்னைக்கு இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, இன்னைக்கு வன்னியரசு சொல்றாரு, ஆட்சி மாற்றம் கூட ஆட்சி கவிழும் கூட யாரு அவங்க கூட்டணி. நீங்க ஆட்சியை சரியா பார்க்கலனா, ஏன்னா அங்க தலித் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெட்டப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவினாசி கிட்ட மூணு விவசாயிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இதுக்கு முன்னால் அவினாசியில ஒரு இளைஞர் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கொல்லப்பட்டதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு கிடைக்கல. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்ட தலைவர், இவங்க காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு வெட்கம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. சொந்த மாவட்ட தலைவர் கொலையுண்டார், திருநெல்வேலி மாவட்ட தலைவர், அவரோட கொலை இன்னைக்கு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இது என்ன இன்டர்நேஷனல் கிரைமா? மிஞ்சி மிஞ்சி போனா தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருந்திருப்பாங்க, கொலை பண்ணிட்டு அடுத்த மாவட்டத்துக்குள்ள தானே போயிருப்பாங்க. வேங்கை வயல் அங்க என்ன பிரச்சனை? அங்க ஒன்றும் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கல. சொந்த கூட்டணியை சார்ந்த திருமாவளவன் சொல்கிறார், என்னால் கொடியேற்ற முடியவில்லை தமிழகத்தில்னு. ஆக உங்களோட first set your house right, then you go to other states. மற்ற ஸ்டேட்டுக்கு போறீங்க. இன்னைக்கு இவ்வளவு இன்னைக்கு வேளச்சேரியில் முந்நூறு கோடி ரூபாய்க்கு பாலம் கட்டுறாங்களாம். ஏன் இன்னும் கொஞ்சம் காரை கொண்டு நிறுத்துறதுக்கா? நாலாயிரம் கோடி ஒதுக்கி அங்கே இன்னும் மழை நீரில் எதுவுமே செய்யலை, இன்னும் வெள்ளத்தில் வந்திருக்கு, இன்னொரு பாலத்தை கட்ட போறாங்களாம். பாலம் கட்டினா அங்கே கார் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் பாலமாக அது ஆக போகுது. ஆக தமிழ்நாட்டில் ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லை, மக்களுக்கான புதிய திட்டங்கள் எதெல்லாம் இல்லை. இதில் வேற நூறு இடத்துல போய் ரிலே பண்ணுறாங்களாம்.